ஹாய் மக்களே, உங்களுக்கு முப்பது வயசு ஆயிடுச்சா அல்லது நாற்பது வயசு ஆயிடுச்சா, ஐம்பது வயசு, அறுபது வயசு, இந்த மாதிரி எவ்வளோ வயசானாலும் இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வயசு ஆகிறதே தெரியாதுங்க. நீங்கள் உங்கள் ஃபேஸில் வயசாக ஆக எல்லாத்துக்குமே வந்து சுருக்கங்கள் விட தான் செய்யும். அந்த சுருக்கங்கள்லாம் கம்ப்ளீட்டாக போய் உங்கள் ஃபேஸ் வந்து க்ளீன் அண்ட் கிளியரான ஸ்கின்னாக உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த க்ரீம் அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். அவ்வளோ சூப்பரான க்ரீம் தான். இப்போ நான் அப்ளை பண்ணிட்டு ஃபேஸை லைட்டாக தொடச்சிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். இங்கே பாருங்களேன், கையிலலாம் கூட நான் க்ளீன் பண்ணலை, ஏன்னா உங்கள்கிட்ட நான் ரிசல்ட் காட்டணும் இல்லையா, அதனால அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் தான். நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலும் இந்த அளவுக்கு ரிசல்ட் பார்க்கலாம். என் ஸ்கின் பாருங்க எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குது, பார்க்கறதுக்கு ஷைனிங்காக இருக்குது, எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்க, க்ளோவாகவும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ண ட்ரை பண்ணி பாருங்க. இந்த க்ரீம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான க்ரீம்ங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்க கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்காக வெயிட் பண்ணுவேன். நூற்றுக்கு நூறு சதவீதம் இல்லைங்க, நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ வாங்க, இந்த க்ரீமை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு தாங்க. இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் ஒரு முழு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம தோலை இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை வந்து நம்ம துருவி எடுத்தாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதை கட் பண்ணி கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நான் வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிக்சியில் வந்து அரைப்படும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டோம். கட் பண்ணிட்டு மிக்சி ஜார்லேயும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நல்லா அரைச்சிருங்க. அதுக்கப்புறமேட்டு இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக தாராளமாக ரோஸ் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். நான் தண்ணியவே சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது தடவை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சம் பெரிய அகலமான பவுலாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி இதை ஃபுல்லாகவே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி உள்ளே ஊற்றி நம்ம இதை வந்து ஃபுல்லாக இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த எதுக்கு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம உருளைக்கிழங்கு ஜூஸ் வந்து நமக்கு தேவையில்லைங்க. இந்த ஜூஸில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச்சை தான் நம்ம எடுக்க போகிறோம். அதுதான் நமக்கு ரொம்ப தேவை. அதுதான் நம்ம ஃபேஸுக்கு நல்லா பிரைட்டன் பண்ணி தரத்துக்கும், பிளாக் டாட்ஸ் தான் எடுக்கிறதுக்கும், நம்ம ஃபேஸை வந்து நல்லா கிளியராக பண்ணி தரத்துக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதனால் நம்ம இந்த ஸ்டார்ச் தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா வடித்து எடுத்துட்டோம். வடித்து எடுத்ததை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து வச்சிருங்க. அப்படியே வைக்கும் பொழுது நல்லா அதில் அடியில் வந்து அந்த ஸ்டார்ச் வந்து தங்கியிருக்கும். அது நம்ம தேவைப்படும் பொழுது எடுத்துக்கலாம். இப்போ அதை
அடுத்து நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா பீட்ரூட் தாங்க. இவ்வளோ பெரிய பீட்ரூட் கண்டிப்பாக தேவையில்லை. இதில் கால்வாசி பீட்ரூட் மட்டும் தான் எடுக்க போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ க்ரீம் தேவையோ அந்த அளவுக்கு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட் எடுத்துக்கோங்க. பார்க்கும்பொழுது நல்லா கலர் வந்து இந்த மாதிரி டார்க்காக இருக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் நம்ம எடுக்கணுன்ற அவசியமே இல்லை. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. துருவ தேவையில்லை, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பீட்ரூட் கூட இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஃபேஸை பிரைட்டாக்கி கொடுக்கறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக நீங்கள் அதை சேர்த்தே ஆகணும். அது என்னன்றதை நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நம்ம பீட்ரூட் ஃபுல்லாக துருவியாச்சு. அடுத்து நம்ம எடுத்துருக்கிறது தக்காளி தாங்க. இந்த தக்காளி முழு தக்காளி நமக்கு தேவையில்லை. ஆஃப் தக்காளி பழம் மட்டும் எடுத்துக்கலாம். அதையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேன் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் நம்ம இது எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூடவே வந்து தண்ணி தான் ஆட் பண்ண போகிறோம். தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது இது நல்லா வெந்து வரணும், அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் தாராளமாக. இப்போ நான் தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்ததை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே தூக்கி நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். வச்சு இதை நல்லா பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். நல்லா பீட்ரூட்டும் தக்காளியும் நல்லா வேகணும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் தாராளமாக குக்கரில் கூட வச்சு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம ஃபேஸை வந்து நல்லா எக்ஸ்போலியேட் பண்ணி கொடுக்கும். அது என்ன அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க. ரெண்டு ரூபாய் பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து சன்ரைஸ் காஃபி பவுடர் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் எடுத்துக்கோங்க. இந்த காஃபி பவுடர் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ காஃபி பவுடர் ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா இது நல்லா நமக்கு குக் ஆகி வந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து தக்காளியெல்லாம் மசிஞ்சிருச்சு. தக்காளி மசிஞ்சிட்டாலே நமக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம் தான். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து கீழே எடுத்து வச்சிடலாம். நல்லா இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே இதில் வந்து தண்ணி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வேக வைக்கிறதுக்கு மட்டும்தான் இதில் தண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க. ஆல்ரெடி இதில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்குது பாருங்கள். இதுலேயும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். என்ன அரைச்சி எடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பிசுறு இருக்க தான் செய்யும். க்ரீம் நம்ம ரெடி பண்ணும்பொழுது இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறது தான் பெஸ்ட்டுங்க. இப்போ இதை வந்து இன்னொரு பவுலில் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக உள்ளே போட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்குது. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சியில் நமக்கு இதனுடைய ஜூஸ் வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நமக்கு நல்ல ஒரு க்ரீம் மாதிரி கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த உருளைக்கிழங்கு நம்ம அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுருந்தோம்ல, அந்த உருளைக்கிழங்கை நம்ம வடிச்சிட்டு, அதாவது அந்த உருளைக்கிழங்கு ஜூஸை வந்து வடிச்சிட்டு அடியில் இருக்க ஸ்டார்ச் மட்டும் தனியாக நம்ம எடுக்க போகிறோம். இன்னொரு பவுலில் இதை நான் வடிகட்டிக்கலாம். மெதுவாக கொஞ்சமாக ஊற்றுனிங்கன்னா அடியில் இருக்க ஸ்டார்ச் அப்படின்னு நமக்கு தங்கிரும். அதை எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த உருளைக்கிழங்கோட தண்ணியை நம்ம வடிகட்டுறோம் பார்த்திங்களா, அதையும் எடுத்து வச்சுருங்க. தேவைப்பட்ட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டார்ச் நம்ம எடுத்ததை இந்த பீட்ரூட் ஜூஸோடு நம்ம ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட வந்து நம்ம இன்னொன்று சேர்க்க போகிறோம். என்னென்னா சுகர் தாங்க சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ அடுத்து நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம டபுள் பாயில் மெத்தடில் ஹீட் பண்ணாமல் டேரெக்டாக இதை வந்து நம்ம ஹீட் பண்ண போகிறோம். அப்படியே எல்லாத்தையுமே உள்ளே ஊற்றியாச்சு. இப்போ நம்ம சூப்பரான க்ரீம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. இது வந்து க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு சூப்பராக நமக்கு மாறி வந்துடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கையெடுக்காமல் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டிகிட்டே இருக்கும்பொழுது நமக்கு ஒரு சூப்பரான க்ரீம் வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப திக்காக ரெடி பண்ணிடாமல் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இந்த க்ரீமை வந்து சூடுபடுத்தினா போதும். ரொம்ப நேரம் வச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். பாருங்கள், இப்போ நல்லா திக்காக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே கீழே வச்சிடலாம். கீழே வச்சு நல்லா இது வந்து ஆறட்டும். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதை எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து இதில் சேர்க்க போகிற பொருள்களை நல்லா மிக்ஸ் பண்ண முடியும். அதுக்காக கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா க்ரீமையும் நம்ம எடுத்தாச்சு. இது கூட ஒரு சில முக்கியமான இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா ஆலோவேரா ஜெல் தாங்க யூஸ் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. நேச்சுரல் ஆலோவேரா யூஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க. அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி கிடைக்காது. அடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறது கோகோனட் ஆயில் தாங்க. நான் இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன். அதை ப்ரெஸ் பண்ண ஈஸியாக இருக்குன்றதுனால ஒரே ஒரு ட்ராப் மட்டும் கோகோனட் ஆயில் எடுத்துக்கிட்டேன். அடுத்து மஞ்சள் தூள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து எந்த மஞ்சள் தூள் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆண்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மஞ்சள் தூள் யூஸ் பண்ணாமல் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. பெண்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் மஞ்சள் தூள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும்.
அப்படி இல்லைன்னா நல்லா ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கன்சிஸ்டன்சி நல்ல ஒரு க்ரீம் பதத்துக்கு நமக்கு வந்துடும். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நாம் ரெடி பண்ண க்ரீமை வந்து ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். அதாவது ஏர்டைட் கண்டெய்னர் இந்த மாதிரி உங்கள்கிட்ட இருந்தால் அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் டெய்லி நைட் மட்டும் இதை யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த க்ரீமை என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக வருது அப்படின்னு உங்களுக்கு லைவாகவே காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், எக்ஸலண்ட்டான ஒரு க்ரீம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணால் எப்படி நமக்கு ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் மக்களே, நம்ம வந்து சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த க்ரீம் வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணாலே போதும். நிறைய எடுத்து அப்ளை பண்ணுற அவசியம் இல்லை. ஃபேஸ் பாருங்கள், வெயில்னால ரொம்ப டேன் ஆயிடுச்சு. ரெண்டு நாளாக செம்ம வேலைங்க. அதனால் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபேஸ் நெக்கெல்லாம் ரொம்ப டார்க் ஆயிடுச்சு. சரின்னு நம்ம இந்த க்ரீமை வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நானும் ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக நமக்கு ரிசல்ட் தரப்போகுது. இதை அப்ளை பண்ணிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக சேஞ்ச் ஆகுது அப்படின்னு நம்ம லைவாக பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இந்த க்ரீமை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நான் பாருங்கள் இந்த அளவுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக ரிசல்ட் தருங்க. ஏன்னா இதில் சேர்த்துருக்க பொருட்கள் அந்த மாதிரி நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி தரக்கூடிய பொருட்களை தான் அதில் நிறையவே சேர்த்துருக்கோம். இப்போ இந்த க்ரீம் வந்து நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை ஃபஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, பாருங்க, நம்ம உருளைக்கிழங்கு சாறு இருக்குது பார்த்தீங்களா, அது அடியில் ஸ்டார்ச் நம்ம எடுத்துட்டோம். அந்த ஜூஸ் வந்து மிச்சம் இருக்குல்ல, அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். வேஸ்ட் பண்ணாமல் அதில் வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் வந்து டிப் பண்ணி நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்கள் மில்க் இருந்தால் கூட மில்க்கை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை இருக்கு இல்லைன்றதை விடுங்க. ஆனால் நம்ம இதையே வேஸ்ட் பண்ணணும். அதனால் இதை வச்சு நம்ம ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். எப்பயுமே நம்மகிட்ட இருக்க போகிறதில்ல. ஏன்னா நம்ம க்ரீம் ரெடி பண்ணும்போது இது எதுக்கு வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்ட்டு நம்ம இதை ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எப்பயுமே க்ரீம் யூஸ் பண்ணும்பொழுது மில்க் வச்சு ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இப்போ வெயில் காலம் இல்லையா, நம்ம ஃபேஸ் ரொம்ப டேன் ஆயிருதுங்க. கொஞ்சமாக வெயிலில் போயிட்டு வந்தாலே பயங்கர டார்க்காக அப்படி டல்லாகிடுது ஃபேஸு. நிறைய பேர் அக்கா என் ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிலாம் கேட்குறீங்க. என்ன பண்ணுறது, வெயில் காலங்களில் ரொம்ப அதிகமாக நமக்கு தாங்க முடியல, வெயில் அதிகமாக இருக்கிறதுனால. அதனால் அப்படி தான் இருக்கும். நம்ம தான் நம்ம ஃபேஸை வந்து கொஞ்சம் நல்லா வச்சுக்கிறதுக்கு ஒரு சில ஹோம் ரெமடிஸை ட்ரை பண்ணணும். இப்போ நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அதை அப்படியே க்ளீன் பண்ணிட்டு துடைக்கணுன்ற அவசியம் இல்லை. நான் இதுக்கு மேலேயே வந்து இந்த க்ரீம் வந்து நம்ம தடவிக்கலாம். நீங்கள் நிறைய எடுக்கணும் அவசியம் இல்லை. கொஞ்சமாக எடுத்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணாலே போதும். நான் வந்து கொஞ்சம் ஒரு பேக் மாதிரி உங்கள் ஃபேஸ் நம்ம ஃபேஸில் வந்து என் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். என் ஃபேஸ் ரொம்பவே டேன் ஆயிடுச்சுங்க. ஆனால் இந்த க்ரீமை யூஸ் பண்ணால் தான் கண்டிப்பாக எனக்கு வந்து ஃபேஸில் இருக்க டேனெல்லாம் ரிமூவ் ஆகி ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறும், நல்லா பிரகாசமாக போகுது என் ஃபேஸு. இப்போ நம்ம ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். க்ரீம் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் வாங்கினா வாங்கின மாதிரி இருக்குங்க இந்த க்ரீமு. ஒவ்வொரு க்ரீமையும் நான் என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்களுக்கு லைவாக ரிசல்ட் போட்டுட்ருக்கேன். அதனால் பயப்படாமல் நீங்கள் தாராளமாக நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம்.
நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா ரெட் கலரில் இருக்கிறதுனால அப்படியே ஃபேஸில் அந்த ரெட் கலர் ஒட்டிக்குமா அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. இதில் முக்கியமாக நம்ம காஃபி பவுடர் வந்து சேர்த்துருக்கோங்க. நம்ம ஃபேஸை நல்லா எக்ஸ்போலியேட் பண்ணி கொடுக்கும். நல்லா அந்த கண்ணை சுற்றி கூட நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு கண்ணில் கூட ரொம்ப கொஞ்சம் டார்க்காக வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் அப்ளை பண்ணிக்கிறேன் கண்ணை சுற்றி. நல்லா குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இப்படி அப்ளை பண்ணிக்கிங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு பிசு பிசுப்பு தெரியாது. ஆனால் கொஞ்சம் நிறைய இந்த மாதிரி பேக் மாதிரி அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் உங்களுக்கு பிசு பிசுன்னு வழுவழுன்னு இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் எந்த அளவுக்கு நம்ம இந்த ஃபேஸில் அப்ளை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறும். நீங்கள் ரெகுலராக ரெண்டு நாள் மட்டும் இந்த க்ரீம் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸில் நல்ல ஒரு மாற்றம் தெரியும். எல்லாருமே கேட்பாங்க உங்கள் ஃபேஸை பார்த்துட்டு, எதுவும் நைட் க்ரீம் எதுவும் யூஸ் பண்ணுறியா, ஃபேஸை பிரைட்டன் பண்ணுற மாதிரி க்ரீம் எதுவும் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு இதில் வந்து ரிசல்ட் கிடைக்கும். க்ளீன் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம் இது. ஒவ்வொருத்தவங்க மாதிரி நான் வந்து க்ரீம் ரெடி பண்ணிவிட்டு இப்படி தான் உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட கிடையாது. நான் வந்து இதை வந்து என்னோடய ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்களுக்கு லைவாக ரிசல்ட் காட்டுறேன். உண்மையான பதிவுங்க, இதில் எந்த பொய்யும் எதுவுமே இல்லை. எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் வருதோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரிசல்ட் கிடைக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக நீங்கள் இந்த க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணலாம். நம்ம நிறைய விதமான க்ரீம் போடுறோம். உங்களுக்கு எது ஷூட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள் ரெகுலராக. எல்லாத்துக்குமே எல்லா க்ரீமும் ஷூட் ஆகாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி அவங்க ஸ்கின் டைப்பை பொறுத்து ஒன்று ஒன்று செட் ஆகும், ஒன்று ஒன்று செட் ஆகாது. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. பாருங்கள், எல்லா க்ரீமையும் அப்ளை பண்ணிட்டேன். கழுத்துக்கு அப்ளை பண்ணியாச்சு. நான் வந்து என் கைகளுக்கு அப்ளை பண்ண போகிறேன். ஏன்னா வெயிலில் ரொம்ப போயிட்டு வரதுனால டேன் அதிகமாக இருக்குது. ரெண்டு கையுமே அப்ளை பண்ணிக்க போகிறேங்க. நீங்கள் இந்த க்ரீமை மட்டும் நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போதும், அப்புறமேட்டு வேறு எந்த க்ரீமுக்கே போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். முட்டியில் நமக்கு ரொம்ப டார்க்காக இருக்கும், எனக்கு கூட அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். கால்களில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
லைட்டாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். இப்போ நம்ம கைகள்லையும் முகத்துலையும் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு. ஒரே டைம்லேயே உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்னு பாருங்கள். செம்மையான ரிசல்ட் கிடைக்கும். அப்படி நம்ம ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு பார்க்கலாம் எப்படி நமக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்க, கையெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஃபேஸ்லேயும் பாருங்கள் ட்ரை ஆயிடுச்சு. லைட்டாக நம்ம ஜென்டிலாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். லைட்டாக அந்த காஞ்சி போயிருக்குல, அதனால் கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. லைட்டாக ரொம்ப போட்டு அழுத்திலாம் மசாஜ் பண்ணுற அவசியம் இல்லை. இதை நம்ம ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஒரு மெத்தட் சொல்கிறேன். இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, வா எப்படி பிரைட்டாக இருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், கண்டிப்பாக தெரியும். சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு டேனாக இருந்த ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறி இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நமக்கு வந்துடும் ஸ்பூனில் எடுக்கும் பொழுது. இப்போ நம்ம ஸ்பாஞ்ச் வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ பிரைட்டாக ஆக்கிட்டு பாருங்க ஃபேஸ். இப்படியே நீங்கள் போய் குளிக்கிறதா தாராளமாக குளிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு ரிசல்ட் காட்டணும் இல்லையா, அதனால தொடச்சி காட்டிடுறேன். நான் சொல்லணும் அப்படின்ற அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு. நான் ஏதாவது உங்களுக்கு சொல்லணுமா? சொல்லணும்னா சொல்லுங்கள். சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா எப்படி ஒரு ரிசல்ட் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வீடியோ பார்த்தீங்க, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணாமல் விட மாட்டீங்க. அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், செம்மங்க, சொல்ல வார்த்தைகளே இல்லை.
கண்டிப்பா நீங்க வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. நான் தெரிஞ்சுக்கிறேன். நீங்க எப்படி நம்புறீங்களா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பா வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. பாருங்க எப்படி என் ஃபேஸ் பாருங்க, செமையா இருக்குங்க. உண்மையாவே நம்ப முடியல, என்னையாலே நம்ப முடியல. எந்த அளவுக்கு எனக்கு என்னையாலே நம்ப முடியல. உண்மையா சொல்ல போனா என்னையாலே நம்ப முடியல. ஐயோ, இந்த க்ரீமை வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ண போறேங்க. அவ்வளோ அருமையான க்ரீம். எனக்கு சொல்ல முடியல என்னால். அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டாக எனக்கு ரிசல்ட் வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் ரொம்ப நேரம் இப்படியே தொடச்சி உங்கள்கிட்ட காட்டிகிட்டே இருந்தால் நீங்கள் சொல்லுவீங்க, என்ன இதனாலே டைம் எல்லாம் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்ட்டு. அதனால இல்லை, எனக்கு ரிசல்ட் காட்டணுன்றதுனால தான் இப்போ நம்ம ஃபுல்லாக போய் பேத்திங் பண்ணிடுவேன். எப்படி இருக்குது பாருங்கள் ஃபேஸு. சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. உண்மையான பதிவு. நம்பி இந்த ஃபேஸ் பேக்கை, அதாவது ஃபேஸ் க்ரீமாக ட்ரை பண்ணுங்கள். ஃபேஸ் மா ஃபேஸ் பேக் மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். என்னை பார்த்தாலே கேட்பாங்க எல்லாருமே, ஏதாவது ஃபேஸ் க்ரீம் யூஸ் பண்ணுறியா, ஃபேஸ் இவ்வளோ ப்ரைட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கே ஏதோ மாவு பூசின மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரி தாங்க இருக்குது, ஏதோ மாவு பூசின மாதிரி இருக்குது என் ஃபேஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க friends. Thank you, see you, bye. Hi மக்களே, நூற்றுக்கு நூறு சதவீதம் நமக்கு எதுலேயுமே ரிசல்ட் கிடைக்குங்க. ஆனால் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் ரிசல்ட் நீங்கள் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்க க்ரீமில் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. அந்த மாதிரி ஒரு க்ரீமை தான் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஃபேஸை க்ளீன் பண்ணிருக்கேன் பாருங்க. கையிலலாம் ஒட்டியிருக்கு பாருங்க. என்னென்னு கையில நான் வாஷ் பண்ணவே இல்லை. அது முன்னாடி உங்களுக்கு என்னுடைய ஃபேஸை வந்து காட்டிடலாம் அப்படின்ட்டு தான், வேற ஒன்றும் இல்லை. எந்த அளவுக்கு என் ஃபேஸ் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. அப்ளை பண்ணிட்டு தொடச்சது தான், வேறு எதுவுமே நான் பண்ணலங்க. எவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கிடைச்சிருக்கு பாருங்க. எக்ஸலண்ட்டான ரிசல்ட். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இந்த க்ரீம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம். நீங்கள் ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே மறு டைம் ஆட்டோமேட்டிக்காக இதை வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் அப்படி கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த க்ரீமை நீங்கள் அப்படியே அள்ளி எல்லாம் பூசணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் எடுத்து நைட்டில் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். உங்கள் ஃபேஸ் ரெண்டே நாளில் இந்த மாதிரி பிரைட் ஆகிறதுங்க பார்க்கலாம். அவ்வளோ சூப்பரான க்ரீம்ங்க.